பித்த வெடிப்பு இருந்தால் சாதாரணமாய் இருக்காதீங்க மக்களே. உடலில் பிரச்சனை இருந்தால்தான் வெளியே பித்த வெடிப்பே வருமா. பாதத்தில் குறிப்பாக கணுக்கால், குதிக்கால் பகுதியில் தோன்றும் வெடிப்புகள் சில சமயம் பார்வைக்கு மட்டுமே சிரமம் என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது உங்கள் உடலில் உள்ள சில முக்கிய குறைபாடுகளை வெளிப்படுத்தும் ஒரு எச்சரிக்கை. இதனை சிறிய பிரச்சனையாகவே பார்த்து கடையில் கிடைக்கும் கிரீம்கள், லோஷன்கள் என்று தடவிவிட்டால் வெறும் வெளியே மட்டும் சீர் செய்துவிட்டு உட்புறத்தில் இருக்கும் காரணத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். பாதம் என்றாலே சருமத்தின் இறுதி புள்ளி. உடலில் இருந்து அதிகமாக ஈரப்பதம் வெளியேறும் பகுதியாகவும் இருக்கிறது. கோடையில் வெப்பம், குளிர்காலத்தில் காற்று உலர்ச்சி ஆகியவை இதில் ஈரப்பதத்தை உறிஞ்சிவிடும். இதனால் பாதத்தில் உலர்ச்சி ஏற்பட்டு வெடிப்பு உண்டாகிறது. Vitamin A, E, C, K குறைவாக இருந்தால் சரும நெகிழ்வுத்தன்மை பாதிக்கப்படும். ஜிங்க், மெக்னீசியம் போன்ற தாதுக்களின் பற்றாக்குறை காரணமாக சருமம் தடிமனாகி பிளவு ஏற்படும். குறிப்பாக விட்டமின் பி த்ரீ பற்றாக்குறை வெடிப்பை தீவிரமாக்கும். நாம் தண்ணீர் குடிக்காமல் தவறும் போது உடலின் உள் உறுப்புகள் மட்டுமல்ல, சருமமும் பாதிக்கப்படும். நீர்ச்சத்து இல்லாத நிலையில் சருமம் உலர்ந்ததும் வெடிக்கும். இதுவே பித்த வெடிப்பாக தோன்றும். பாதத்தில் உண்டாகும் வியர்வை களைப்புடன் சேர்ந்து அழுக்குகளாக மாறும்போது பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகள் பாதப்பகுதியில் தொற்று ஏற்படுத்தி வெடிப்பை உருவாக்கும். வெறும் காலில் மண்ணில் நடப்பது, தடிமனான அல்லது செருப்பில்லா நடைமுறைகள், தவறான காலணி இவையெல்லாம் கூட உடனடி அழுத்தங்களை ஏற்படுத்தி பாதத்தின் புற மற்றும் உள்ளக அமைப்புகளில் பிளவுகள் உருவாக காரணமாகும். சிலர் காலை முதல் மாலை வரை நின்றபடியே வேலை செய்யும் சூழலில் இருப்பார்கள். இதில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். இதுவும் பித்த வெடிப்புக்கு ஒரு பெரிய காரணமாக உள்ளது. உங்கள் உடல் சத்துக்கள் இல்லாமல் துடிக்கிறது. அதை வெளிப்படுத்தும் வகையில் பித்த வெடிப்பு தோன்றுகிறது. இது உங்கள் உடலை பழுது பார்க்க சொல்லும் மெதுவான அலாரம். அதை வெளிமருந்தில் மட்டும் அழிக்க முடியாது. உடலை உள்ளிருந்து சீர்படுத்துங்கள். தினமும் இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் தண்ணீர் பருகுங்கள். உணவில் முருங்கை இலை, அவகாடோ, நெல்லிக்காய், முடக்கத்தான், கொத்தமல்லி இவைகளை அதிகரியுங்கள். சிறுதானியங்கள், பச்சை காய்கறிகள் வைட்டமின் பி குழுமத்திற்கான நன்மை தரும். பாதத்தில் வாரத்தில் இரண்டு முறை வேப்பெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவுவது சிறந்தது. தினமும் மிதமான நடைப்பயிற்சி உடலின் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். பாதங்களை தினமும் சுத்தம் செய்து இயற்கை கிரீம்கள் அல்லது வாசனை இல்லாத மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தவும். வெறும் ஒரு வெடிப்பு மட்டுமல்ல, உங்கள் உடல் உங்களிடம் ஏற்கனவே ஒரு சத்தமான மெசேஜ் சொல்கிறது. உள்ளே என்ன பிரச்சனை இருக்கிறது என்று கேளுங்கள். வெளியேதான் பாதிப்புகள் தெரியும், ஆனால் தீர்வு உள்ளேதான். இனி வெளியே மருந்துக்கு ஓடாதீர்கள். உணவையும் பழக்கத்தையும் மாற்றுங்கள். பித்த வெடிப்பும் உங்கள் உடலின் எச்சரிக்கைகளும் மாறும்.